வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
ஆல்ரெடி போலீஸ் எல்லாம் அங்கே பாதுகாப்பாக நிப்பாட்டியிருந்தோம். யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு மத்தியானம் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. திடீர்னு வந்த வெள்ளப்பெருக்கத்தில் ஒரு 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 16 வயசு இருக்கிற பையன் வெள்ளத்தில் போயிருந்தோம். இப்போ மீட்கப்பட்டிருக்கு. இந்த பாடி வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக ஜிஹெச்.
பழைய குற்றாலத்தில் வந்து திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதெல்லாம் குளிக்க வந்த மக்கள் அத்தனை பேரும் ஒரு 7-8 பேர்கிட்ட இழுத்துடுது. அதில் ஒரு ஆள் மட்டும் வெள்ளத்தில் போயிட்டாங்க. அதை நாங்கள் போராடி கீழே வெள்ளத்தில் வந்து 1 கிலோமீட்டருக்கு கீழே வந்து போராடி மீட்பு பண்ணி கொடுத்துருக்கோம்.
சார், இப்படி எதிர்பாராத மரணங்கள் நடக்குது, தடுக்க நிரந்தரமாக தடுக்க ஏதாவது மழைக்காலங்களில் நிரந்தர.
ஆமாம், அதுக்கு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் போடுறதுக்கு உண்டான வழி பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அது வந்துடும். ஒரு ப்ரொப்போசல் is on.
இறந்த நிலையில் தான் இருந்தாப்புல.
இறந்த நிலையில தான் இருந்தார்.
போராடி தான் நாங்கள் வெள்ளம் அதிகமாக இருந்ததுனால உள்ளே இறங்கி இது பண்ண வேண்டியது கொஞ்சம் குறைஞ்ச உடனே பார்த்து மீட் பண்ணி கொடுத்துட்டோம். ஃபயர் சர்வீஸ்காரங்க வந்தாங்க, அவங்களும் சேர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் சேர்ந்து எடுத்துட்டோம்.
சப்போர்ட் பண்ணி எல்லாரும் எடுத்து கொடுத்தாச்சு.
சார், அந்த மழைக்காலங்களில் வந்து கூடுதல் காவல்துறை நியமித்து தடுப்பு பணிகள் ஏதாவது மேற்கொள்ளப்படுமா சார்?
அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு. இப்போ மறுபடியும் வந்து ஒரு இப்போ ஃபோர்காஸ்ட் இருக்கிறதுனால ஒரு நெக்ஸ்ட்டு ஃபோர்காஸ்ட் வர்ற வரைக்கும் இப்போ குளிக்கிறது தடை போட்டிருக்காங்க. அந்த ஆர்டர் இப்போ போட்டிருக்காங்க. மறுபடியும் வந்து மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போதைக்கும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
பாறைக்கு இடுக்கில் தான் இருந்துச்சு.
பாறை இடுக்கில் தான், ஆமாம், மரத்து சுவருக்குள்ளே பாறை இடுக்கில் கொண்டு போய் வச்சுருந்தோம்.
ஆமாம், ஒரு பாறைக்கு பாறை இருக்குல்ல, அப்படியே உள்ள பிரேதமாக தான் இருந்தது. அதை மீட்டு கொடுத்துட்டோம்.
ஆமாம், ரத்த காயங்கள் மூக்கில்
மூக்கெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு.
அடிச்சிருக்கு.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.